எங்களுக்கு மெடல் அன்பளிப்பு தந்த அழகேசன் சக்திவேல் அவர்களை இந்த ஆட்டத்தினை துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆட்டத்தினை துவக்கி வைக்க இரண்டாவது சுற்றில் முதல் கட்ட போட்டியானது நடைபெற இருக்கிறது. இவ்வாட்டத்தினை துவக்கி வைக்க எங்களுக்கு மெடல் அன்பளிப்பு தந்த அழகேசன் சக்திவேல் அவர்களை இந்த ஆட்டத்தினை துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அலை மெடல் அன்பளிப்பு தந்த அழகேசன் சக்திவேல் அவர்களுக்கு போஸ்கோ அவர்களை பொன்னாடை போத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜூம் போகிறான். அல்ல இல்லை, ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தம்பி இங்கே பாரு,
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன். இத்தனை பட்டேன்னு திருநெல்வேலி குரு. யாரடா சொல்ற? பொதுவா சொன்ன குருவே. நான் அசிங்கப்பட்டேன், அவமானம்.
என்ன இந்த வெயில்.
லைன் அம்பையர் இந்த சைடு லைன் அம்பையர் அங்க போயிருந்தோம்.
ஓகேவா?
Line umpire
இருடா, கீழே சுவிட்சு போடணும்டா.
முதல் வெற்றி புள்ளி டேவிஸ் நிலுக்குழு கோண்டாக்குறிச்சி.
அதுதான் ஒரு சார்ஜர் பண்ணா. ஃபோன் கால் கனெக்ட் இல்லை தான் இல்லையா? இல்லையே. அட்டன் பண்ணுறா.
இதில் என்னன்னா தெரியுது? சார்ஜ் இறங்குச்சுன்னா எல்லாம் தெரியும்.
KARAIKURICHI இரண்டு, KOVANDAKURICHI ஒன்று. ஒரு வெற்றி புள்ளி வெற்றி புள்ளி முன்னிலையில் KARAIKURICHI.
அப்படிதான் பண்ணி ஆகணும். என்ன செகண்ட் ரவுண்ட் எத்தனை டீமு? சீக்கிரம் முடிச்சிடலாமா? சீக்கிரம் முடிச்சிடலாமா?
அஞ்சு மணிக்குள்ள முடிச்சுருவாங்க.
அஞ்சு மணியெல்லாம் அதுக்கு மேலே ஆயிரும். ஒரு மணி நேரம் பிரேக் இல்லை.
பிரேக் எதுக்கு விட்றாங்க?
லஞ்சு இப்போ லஞ்ச் விட மாட்டாங்களா?
ஆஃப்டர் என்ன பண்ண போகிறாங்க?
நீ இது பண்ணுவாடா?
இந்த பையன் பெடா உரிச்சி மாதிரி
ஆ
KOVANDAKURICHI இரண்டு, KARAIKURICHI இரண்டு. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி. KOVANDAKURICHI இரண்டு, KARAIKURICHI இரண்டு. இரு அணியும் சமநிலையில் உள்ளனர். அண்ணே சரணனே, இரு அணியும் சமநிலையில் உள்ளனர். இரண்டுக்கு இரண்டு.
அந்தந்த டீமு
ஆ சரணா, நான் ஸ்கோரை கரெக்டாக போடணும். எங்கே போர்டு வச்சிருக்க?
இப்போதான் நான் செட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் செட் பண்ண வேண்டாமாண்ணா?
நான் நைட்டில் வேலை பார்க்குறது அரை மணி நேரம் தான்.
எங்கே அரை மணி நேரம்? காலையிலேருந்து நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்ல. என்னதான் நீ இப்படி பண்ணுறீங்க?
நான் கூட லேடிஸ் எல்லாம் பார்த்துட்டேன், அவங்களுக்கு தான் இதை கம்மி பண்ணி பார்த்துட்டு தான் வைக்கிறாங்கன்னு நினைச்சேன். பார்த்தா உனக்கு
ஆ வெயில் போட்டு கொளுத்துது. நாங்கள் கேமரால ஓவர் ஹீட் ஆயிடுச்சு.
அதான் நீ அதை முன்னாடியே இங்கே செட் பண்ணிருக்கணும்.
நான் அதான் சொன்னேன், நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்.
அது கொஞ்சம்
நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், ஆப்போசிட்டில் இது பண்ணேன் அப்படின்னு. இல்லை வந்து எங்கேயோ ஸ்டேஜ் போட்டிருக்கு, அதில் வச்சுக்கோன்னாரு. சரி வெயில் கம்மியாக தான் இருக்கும் வச்சுக்கலாம் பார்த்தா.
இல்லை வெயில். ஒரு விஷயம், இந்த வெயில் டைம்ல மேட்ச் நடக்காது எல்லா இடத்துலையுமே.
ப்ரோ. நம்பிக்கை வெயிட்.
எங்கடா ஒரு பையன் இருந்தான்ல, கேமரா பிடிச்சிருந்தான்ல, எங்க அவன்?
போயிட்டான் போச்சு. ஆளை
ஆளை
சாப்பிட்டா போயிருப்பாங்க. நமக்கு எங்கே சாப்பாடு? இங்கே தானே.
எனக்கெல்லாம் வீட்டில் சிறப்பான சாப்பாடு அங்கே வேற. ஆனால் லைவ் போகிற இல்லையா அப்டேட்டு?
விட்டா போனேன் பேச்சும்
ஆ
ஆள் இல்லை.
அதில் ஆள் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருந்தால் பரவாயில்ல, எல்லாருமே போனால் எப்பட்றா இருக்கும்?
கோவண்டாக்குறிச்சி மூன்று, KARAIKURICHI நான்கு. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் KARAIKURICHI. KOVANDAKURICHI மூன்று, KARAIKURICHI நான்கு. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் KARAIKURICHI.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
Do or die third raid Kovandakurichi. Kovandakurichi நான்கு, KARAIKURICHI நான்கு. இரு அணியும் சமநிலையில் உள்ளனர். நான்குக்கு நான்கு என்ற கணக்கில் உள்ளனர்.
Kovandakurichi நான்கு, KARAIKURICHI நான்கு. இரு அணியும் சமநிலையில் உள்ளனர். நான்குக்கு நான்கு என்ற கணக்கில் உள்ளனர். Third raid do or die third raid Karaikurichi. Kovandakurichi ஆறு, KARAIKURICHI ஆறு. இரு அணியும் சமநிலையில் உள்ளனர். ஆறுக்கு ஆறு என்ற கணக்கில் உள்ளனர்.
Kovandakurichi எட்டு, KARAIKURICHI ஆறு. இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் டேவிஸ் குழு கோவண்டாக்குறிச்சி. கோவண்டாக்குறிச்சி எட்டு, KARAIKURICHI ஆறு. இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் கோவண்டாக்குறிச்சி. கோவண்டாக்குறிச்சியா காரைக்குறிச்சியா பொறுத்திருந்து பார்ப்போம். தம்பி காபினு கோட்டப்பட்டுரா.
ஏய் ரெண்டு சைடும் போடுங்க, இங்கிட்டும் போடுங்க.
கோவண்டாக்குறிச்சி ஒன்பது, KARAIKURICHI ஆறு. மூன்று வெற்றி புள்ளி முன்னிலையில் கோவண்டாக்குறிச்சி டேவிஸ் குழு.
ஒம்பது ஆறாண்டா.
கோவண்டாக்குறிச்சியா காரைக்குறிச்சியா பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆ இப்போ ஒரு பாயிண்ட் எடுத்தானுங்க.
அவன் கரெக்டு தான் மா பாயிண்ட்டை வேறு மாற்றி போட்டுருக்கு. கரெக்டாக போட்டு
எப்படின்னா ஒரு
ஏ சரவணனே, KARAIKURICHI ஆறு, கோவண்டாக்குறிச்சி ஒன்பது.
ஒன்று, அதான் ஒன்று.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. Kovandakurichi captain, KARAIKURICHI captain. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
ஆஃப் டே மாறிட்டானே இல்லைண்ணா? இன்னும் இல்லை தானே? மாறிட்டானேடா.
KARAIKURICHI எட்டு, கோவண்டாக்குறிச்சி ஒன்பது. KARAIKURICHI எட்டு, கோவண்டாக்குறிச்சி ஒன்பது. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் கோவண்டாக்குறிச்சி.
என்னடா பார்க்க இங்கே பார்க்க குப்பார் பார்த்துருக்கியா?
அது அந்த இங்கே பார்த்துட்டு இருந்தாரு.
எங்க அங்கே பார்த்து.
ஸ்கோர் சொல்லிட்டு இருந்துச்சு.
நான் சொன்னதை கவனிக்கல.
நீங்கள் நீங்கள் டக்குன்னு ஊதி இருக்கணும்.
நான் மட்டும் கவனம் நினச்சி வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டான். அவன் என்ன என்ன பார்க்குற மாதிரி தான் இங்கே பார்த்துட்டு இருந்தானா?
ஆமாம்,
போயிட்டு அதெல்லாம் அவனை பார்க்குறேன்.
அவன் பார்க்க டக்குன்னு ஊதி இருக்கணும்.
மெட்ராஸுக்கு வந்து எப்படியாவது பணம் சம்பாதிக்கலாம்னு பார்த்தா இவங்க
லேட்டாக ஊதுனா துண்டு தரவே தேவையில்லையாட்டாங்க. நம்மளே ரெண்டு துண்டு எடுத்துக்கணும். அந்த துண்டு ஈரமாக இருக்கா? அதை கூட இதை போத்து.
Captain last five minutes. ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. கோவண்டாக்குறிச்சி பத்து, KARAIKURICHI எட்டு, இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் கோவண்டாக்குறிச்சி. கோவண்டாக்குறிச்சியா KARAIKURICHIயா பொறுத்திருந்து பார்ப்போம்.
போனஸை போட்டுருவாரு.
கேப்டன் ஆட்டம் முடிய கடைசி நான்கு நான்கு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. Last four minutes. Kovandakurichi பதினொன்று, KARAIKURICHI எட்டு, மூன்று வெற்றி புள்ளி முன்னிலையில் கோவண்டாக்குறிச்சி டேவிஸ் குழு. Do or die third raid Kovandakurichi.
தம்பி லைன் நம்பர் கீழே பாருங்க. நீ மேட்சை பார்க்காத கீழே பாருங்க. Line number
Super tackle two point. Kovandakurichi பதினொன்று, KARAIKURICHI பத்து. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் கோவண்டாக்குறிச்சி. இரு அணியும் சமநிலையில் உள்ளனர். பதினொன்று பதினொன்றுக்கு பதினொன்று என்ற கணக்கில் உள்ளனர். Two time out over Kovandakurichi. KARAIKURICHI பனிரெண்டு, கோவண்டாக்குறிச்சி பதினொன்று. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் KARAIKURICHI.
தம்பி அங்க லைன் நம்பர் யாரா?
Captain last two minute. ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது.
தம்பி நீ அங்க கால் ஊனிட்டு தம்பி இங்க ஊனி இருக்க பாரு தம்பி, இங்க ஊனி தான் நிக்கிறது தம்பி. அதான் ஏறல தோறல. யார் தம்பி நம்பர் இல்ல? இங்க வா தம்பி, இங்க வா. யார் நம்பர் இல்ல? இங்க வா, இங்க வா,
தலைவா ரெண்டு பேர் தலைவா, தலைவா ரெண்டு பேர் நிக்கிறாங்க.
யார் லைன் நம்பர் இல்ல? இவன் அங்க நிக்கிறான். அவன் அவன்
இரு அணியும் சமநிலையில் உள்ளனர். பனிரெண்டுக்கு பனிரெண்டு என்ற கணக்கில் உள்ளனர். கோவண்டாக்குறிச்சியா KARAIKURICHIயா?
Captain last one minute ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. கோவண்டாக்குறிச்சி பதிமூன்று, KARAIKURICHI பனிரெண்டு. கோவண்டாக்குறிச்சி பதிமூன்று, KARAIKURICHI பனிரெண்டு. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் கோவண்டாக்குறிச்சி. சிறப்பாக விளையாடிய KARAIKURICHI அணியினருக்கு மெயின் செவன் ஏழு பேருக்குமே மெடல் அன்பளிப்பு தருமாறு அழகேசன் சக்திவேல் அவர்களை விழா மேடைக்கு.